இன்றைய முக்கிய செய்திகள். பாகிஸ்தானுக்கு உளவு சொன்ன பெண் யூடியூபரின் ரகசிய டைரி மீட்பு. பாகிஸ்தானுக்காக உளவு பார்த்த குற்றச்சாட்டில் சமீபத்தில் கைது செய்யப்பட்ட ஹரியானாவைச் சேர்ந்த யூடியூபர் ஜோதி மல்ஹோத்ராவின் ரகசிய டைரியை போலீசார் மீட்டுள்ளனர். யூடியூபர் மோடி ஜோதி மல்ஹோத்ராவின் தொடர்பில் இருந்தவர்கள் பற்றி என்ஐஏஐபி மற்றும் ஹரியானா போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதில் பல உண்மைகள் தெரிய வந்தன. இவர் பாகிஸ்தானின் உளவு அமைப்பான ஐஎஸ்ஐயுடன் தொடர்பில் உள்ளார். ஊடகங்களில் செல்வாக்குள்ள நபர்களை கண்டறிந்து அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்து தந்து உளவு பார்க்கும் வேலைக்கு பாகிஸ்தான் உளவு அமைப்புகள் பயன்படுத்தியுள்ளது. அந்த வலையில்தான் ஜோதியும் சிக்கியுள்ளார். வங்கக்கடலில் நிலநடுக்கம். வங்கக்கடல் பகுதியில் கடலுக்கடியில் இன்று மாலை மூணு பதினைந்து மணி அளவில் நாலு புள்ளி நாலு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டது பதிவாகியுள்ளதாக தேசிய நில அதிர்வு ஆராய்ச்சி நிலையம் தெரிவித்துள்ளது. கடலுக்கு அடியில் நிலப்பரப்பிலிருந்து சுமார் பத்து அடி ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. ஆழம் குறைந்த நிலநடுக்கமாக இது இருப்பதினால் பின் அதிர்வுகள் ஏதேனும் ஏற்படுமா என அஞ்சப்படுகிறது. இருப்பினும் இதனால் அலி அருகிலுள்ள நிலப்பகுதிகளில் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டதற்கான செய்திகள் ஏதும் இதுவரை வெளியாகவில்லை. சேலம் மாணவர் தற்கொலை, நடப்பாண்டில் ஆறாவது உயிரிழப்பு, ராமதாஸ் அறிக்கை. மருத்துவ படிப்புக்கான நீட் தேர்வை எழுதிவிட்டு முடிவுக்காக காத்திருந்த சேலம் நரசோதிப்பட்டியைச் சேர்ந்த கௌதம் என்ற மாணவர் தற்கொலை செய்து கொண்டிருப்பது அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது. மாணவர் கௌதமை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நீட் தேர்வு மாணவர்களை எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்கியுள்ளது, தற்கொலைக்கு தூண்டுகிறது என்பதற்கு மாணவன் கௌதமின் தற்கொலை எது எடுத்துக்காட்டு ஆகும். நீட் தேர்வுக்கு அஞ்சி நடப்பாண்டில் மட்டும் இதுவரை ஆறு மாணவர்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். மாணவர்கள்தான் நாட்டின் எதிர்கால தூண்கள். அவர்களை நீட் என்ற ஒரு தேர்வு தொடர்ந்து பலிவாங்குவதை அனுமதிக்க முடியாது. எனவே நீட் தொடர்பான நாடகங்களை அரங்கேற்றுவதை விடுத்து நீட் தேர்வை ரத்து செய்ய வைப்பதற்கான ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். இவ்வாறு ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார். எங்களை பிரித்தது அந்த மூன்றாவது நபரே. கெனிஷாவை சாடும் ஆர்த்தி ரவி. நடிகர் ரவி மோகன் மனைவி ஆர்த்தி இடையே விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. இதற்கிடையில் பாடகி கெனிஷாவுடன் ரவி மோகன் நெருக்கமாக இருந்து வருகிறார். தற்போது ஆர்த்தி புதிய அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பாடகி கெனிஷாவை சாடியுள்ளார். பாகிஸ்தான் வங்கதேசம் டி டுவெண்டி தொடர் மூணு போட்டிகளாக குறைப்பு. பாகிஸ்தான் மற்றும் வங்கதேச அணிகளுக்கு இடையிலான டி டுவெண்டி தொடரின் போட்டிகள் ஐந்து என்பதற்கு பதிலாக மூணு போட்டிகளாக குறைக்கப்பட்டுள்ளன.